Hello viewers, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் எதுக்குன்னா, காலையிலேயே எழுந்திரிச்சோன்னா டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப சோம்பலாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஜிம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை போட்டு சாப்பிட்டு போங்க, செம எனர்ஜியாக இருக்கும். அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சோண்டு புதினா, அப்புறம் நெல்லிக்காய். நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த சின்ன சின்ன நெல்லிக்காவை கட் பண்ண பீசஸை வந்து நம்ம புதினா கருவேப்பிலை வச்சதோடு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி இஞ்சியை வந்துட்டு சின்ன பீஸாக கட் பண்ணி அதோட ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுங்க. தோலை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ தோலை வந்து சாஃப்டாக பார்த்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அந்த சின்ன சின்ன பீசஸ் கட் பண்ண இஞ்சியை வந்து நம்மளோட ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க பிளேட்டில் ஆட் பண்ணிடுங்க. நம்ம பிளேட்டில் ஆட் பண்ணதுக்கப்புறம் மிக்சி ஜாரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒன்று ஒன்றா நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே வந்து உள்ளே போட்டுடலாம். உங்களுக்கே நல்லா தெரியும், நெல்லிக்காய் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. அதே மாதிரி தான் புதினாலையும் ரொம்ப மைண்டை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். நம்ம இதில் சேர்க்குறது எல்லாமே ஹெல்த்தியான விஷயங்களை தான் சேர்க்குறோம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆட் பண்ணுறது கிடையாது. இதில் எல்லா விஷயத்தையும் நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறம் வாட்ரு பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவோ வாட்ரு எடுத்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், உப்பு. உப்பு வந்து நம்ம கொஞ்சோண்டு சேர்க்கணும். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப புளிக்கும். ஸோ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக உப்பு சேர்த்து அந்த உப்பு வந்து நம்ம ஜாரில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணதுக்கப்புறம் கேப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம ஜாரில் சேர்த்த எல்லாத்தையும் மிக்சியில் வச்சு அடித்து ஜூஸை ரெடி பண்ணிடலாம். மிக்சியை ஆன் பண்ணிவிட்டு ஜாரை எடுத்து மிக்சியில் வச்சு அடிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த்தியான விஷயங்களை தான் ஆட் பண்ணியிருக்கோம். அட்லீஸ்ட் வந்து வாரத்தில் டெய்லி சாப்பிடுங்க, இல்லைனா வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாளாவது எடுத்துக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளோட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஜூஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Take care, love you all, bye.